தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم، أو كما قال عليه الصلاة والتسليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني قدس الله سره العظيم شيخا ومرشدا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் திருவாடுதுறை மற்றும் திருவலங்காடில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஐனுல் உலூம் மக்தப் மதரசாவில் 9ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சீரத்துன் நபி விழா மற்றும் பட்டிமன்றம் அல் மதரசத்துல் ஹைருன் நிசாவினுடைய முதலாம் ஆண்டு நிகழ்ச்சி ஆகிய விழாவில் பங்கு பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியெல்லாம் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியின் தலைவர் ஆலி ஜனாப் அல்ஹாஜ் ஏ சஹாபுத்தீன் முத்தவல்லி சாஹிப் அவர்களே மற்றும் முன்னிலை வகிக்கக்கூடிய நாட்டாண்மை பெருமக்களே, கமிட்டியாளர்களே, மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்களே, சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, லஜ்னத்துல் விகாயா மாணவர் மன்றத்தினரே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக ஒரு சிறப்பான பட்டிமன்றம் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்காற்றுவது தாயா தந்தையா அப்படிங்கிற தலைப்புல பட்டிமன்றம்.
எப்ப பார்த்தாலும் நம்ம ஊர் அஜத்துக்கு ஏதாவது ஒரு வம்பை இழுத்து விடுறதா வேலை. ஏற்கனவே வீட்டுல சண்டையா தான் இருக்கும். இப்ப வேற மேடை போட்டு சண்டை போட வச்சிருக்கிறார். அதுக்கு ஒரு 6 குழந்தைகளை வேற ரெடி பண்ணி தாய் தான் தந்தை தான் அப்படின்னு சொல்லி பேச வச்சு, இருந்தாலும் சரீரத்தினுடைய விஷயங்களை கலா ரசனையாக எல்லோருடைய உள்ளங்களிலும் பதிய வைப்பதற்காக இந்த ஒரு சிறப்பான ஏற்பாடு. அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் குழந்தைகளை பேச வைப்பது என்பது மிக சிரமமான காரியம். பல நேரங்களில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எனக்கு பரிச்சயமான முகம்தான். குழந்தைகளை சரி செஞ்சு அவர்களை சொல்ல வச்சு அதை ட்ரைனிங் கொடுத்து எல்லாத்தையும் உருவாக்கி மேடை ஏற்றுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அஜர்த்து என்ன பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரி பேசுறீங்களான்னு கேட்கக்கூடாது. நான் சென்னையில இருந்தாலும் டெய்லி ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு தான் இருப்பேன். இங்கே என்ன நடக்குங்கிறது எல்லாமே தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல முயற்சி. பொதுவாகவே பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு குழந்தையினுடைய வளர்ப்பில் தாய்க்கும் பங்கு இருக்கிறது, தந்தைக்கும் பங்கு இருக்கிறது என்பதை இரண்டு அணியினரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். தாய்ங்கிற அணியில பேசுறவங்களும் தந்தைக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு ஏற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி தந்தைங்கிற அணியில பேசுறவங்களும் தாய்க்கும் பங்கு இருக்கு அப்படிங்கிறத ஏற்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் சொல்றதுதான். இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, அதிகமான பங்களிப்பு யாருக்கு அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி தீர்ப்பு கொடுக்கணும். இப்ப தீர்ப்பு சொல்ல முடியாது. இருந்தாலும் பெண்களுக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்கும் மனசுல. அவங்க பாட்டுக்கு போய் பயணம் போய் உட்கார்ந்துக்கிறாங்க, எல்லாம் நம்ம தானே வளர்த்து கிளர்த்து ஸ்கூலுக்கு அனுப்பி யூனிஃபார்ம்லாம் ரெடி பண்ணி ஷூவை தொடச்சு கொடுத்து எல்லா வேலையும் நம்ம தானே பார்க்குறோம். அதனால அதுக்கு நமக்கு தான் தீர்ப்பு தருவாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உங்க மனசுல இருக்கும். மாணவர்கள் மாணவிகள் பேசக்கூடிய அமைப்பை வச்சும் சரீரத்தினுடைய அமைப்புல என்ன தீர்ப்பு அப்படிங்கிறது தான் இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். நீங்க எதிர்பார்க்கறதுனால அந்த தீர்ப்பு சொல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ் மாணவர்கள் பேச இருக்கிறாங்க. அதுக்கு முன்னால நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே சரீரத்தினுடைய பார்வையில பெற்றோர்கள், தாயும் தந்தையும் சேர்ந்தான பெற்றோர்கள், அவங்களுக்கு ஒரு மிகுந்த மரியாதை இருக்கிறது, உயர்வான மரியாதை இருக்கிறது. எந்த அளவுக்கு மரியாதைன்னா, அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுவை தவிர வேறு எவருக்கும் சிரம் தாழ்த்தக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிற வசனத்தின் தொடரில பெற்றோரை கவனியுங்கள் என்பதையும் அல்லாஹ் சேர்த்தே சொல்கிறார்.
ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வ பில் வாலிதைனி இஹ்சானா. உங்களுடைய இறைவன் உங்களுக்கு தீர்ப்பு தந்து விட்டான், அல்லாஹுவை தவிர வேறு எவரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்வது வபில் வாலிதைனி இஹ்சானா. வாலிதைன் அப்படின்னா தாயும் தந்தையும் அர்த்தம், பெற்றவங்கன்னு அர்த்தம். பெற்றவர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று இருவரையும் சேர்த்து அல்லாஹ் சொல்கிறான். அதனால ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு தான். ஒருத்தரை விட்டுட்டு இன்னொருத்தருக்கு நம்ம தீர்ப்பு தர முடியாது, வாழ்க்கையை அது ரசிக்கவும் செய்யாது. இருந்தாலும் மாணவ மாணவர்கள் எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் கவனிச்சு பார்ப்போம். அதுக்கு இடையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தந்திருக்கக்கூடிய செய்திகளை இடையில எல்லாம் கேட்போம். என்ன தீர்ப்பு அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆரம்பமாக குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்கு பெறுவது தாய்தான் என்ற அணியின் தலைவர் ஹாஜியார் தெருவை சார்ந்த ஹஜ்ஜு முகமது அவருடைய மகனார் முகமது உசைர் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.